அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். OPS அவசர ஆலோசனை. என்டிஏ கூட்டணியில் தொடர்வதா அல்லது தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைப்பதா? ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் சமீப காலமாக தனி அணியாக செயல்பட்டு வருகிறார். அதிமுகவோடு இணைவதற்கு பல்வேறு விதமான முயற்சிகளை மேற்கொண்டும் கூட அது பலன் அளிக்கவில்லை. என்டிஏ கூட்டணியில்தான் OPS, ttv தினகரன் உள்ளார்கள் என நயினார் நாகேந்திரன் பதிலளித்தாலும் கூட அதிமுகவை சேர்ந்த மூத்த அமைச்சர்கள் மற்றும் எடப்பாடி பழனிசாமி போன்றவர்கள் அவர்கள் எங்களோடு கூட்டணியில் இல்லை, அதிமுக ஒரு வலிமையான கட்சி, மற்றவர்களை நம்பி நாங்கள் கூட்டணி அமைக்க வேண்டிய அவசியம் இல்லை என தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வருகிறார்கள். மேலும் அமமுகவின் பொதுச் செயலாளரான ttv தினகரன் அவர்களோ, நாங்கள் என்டிஏ கூட்டணியில் தான் உள்ளோம், பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலிலும் அவர்களோடு தான் நாங்கள் கூட்டணியில் இருந்தோம், தற்பொழுதும் அவர்களோடு தான் இருக்கின்றோம் என கூறி வந்தார். ஆனால் OPS அணியைச் சேர்ந்த வைத்தியலிங்கம் மட்டும் நாங்கள் என்டிஏ கூட்டணியில் உள்ளோம் என கூறியிருந்தாலும் கூட, முதல் நாள் ஓபிஎஸும் இதே கருத்தை கூறியிருந்தாலும் மறுநாள் நாங்கள் என்டிஏ கூட்டணியில் உள்ளோமா இல்லையா என்று தெரியவில்லை என பதிலளித்திருந்தார். சென்ற மாதம் OPS அணியின் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை ஒரு நட்சத்திர விடுதியில் கூட்டியிருந்தார். இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தின் பொழுது கலந்து கொண்ட பெரும்பாலான மாவட்ட செயலாளர்கள், ஒன்று கட்சியை அதிமுகவில் இணைத்து விடுங்கள், இல்லையேல் கட்சியை தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணிக்கு கொண்டு வாருங்கள், இதை இரண்டையும் விடுத்துவிட்டு பாஜக கூட்டணியில் இருந்து கொண்டிருந்தால் நம் கட்சியும் வளராது, நாமளும் காணாமல் சென்று விடுவோம் என்றே பலர் கருத்து தெரிவித்ததாக கூறப்படுகிறது. பெரும்பாலான மாவட்ட செயலாளர்கள் தமிழக வெற்றிக் கழகத்தோடு கூட்டணி அமைத்தால் நாம் அதிக இடங்களை பெறலாம், இதனால் நமது கட்சியை வளர்த்துக் கொள்ளலாம், அதிமுகவோடு இருந்துவிட்டாலோ அல்லது என்டிஏ கூட்டணியில் இருந்தாலோ குறைவான தொகுதிகளை மட்டுமே பெற முடியும் என்றும் கூறி வருகிறார்கள். எனவேதான் OPS தற்பொழுது அவசர ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இன்று பண்ருட்டி ராமச்சந்திரன், வைத்தியலிங்கம், வெல்லமண்டி நடராஜன், ஐயப்பன், மனோஜ் பாண்டியன் போன்ற OPS அணியின் மூத்த தலைவர்களோடு அவசர ஆலோசனை நடைபெற உள்ளதாகவும், ஜூலை மாதம் ஏழாம் தேதி மாவட்டம் வாரியாக OPS அணியின் மாவட்ட செயலாளர்களின் அவசர ஆலோசனை கூட்டம் நடைபெற உள்ளதாகவும் OPS அணியின் சார்பில் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தற்பொழுது முதல் கட்டமாக வடக்கு மண்டல மாவட்டங்களான சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளுவர், செங்கல்பட்டு, வேலூர், ராணிப்பேட்டை, திருப்பத்தூர், திருவண்ணாமலை மாவட்டங்களுக்கான முதற்கட்டமாக நடைபெற உள்ளதாகவும் கூறப்படுகிறது. மேலும் OPS இதுவரையிலும் காத்திருந்தது போதும், இனிமேலும் அதிமுகவில் அவரை இணைத்துக் கொள்ள மாட்டார்கள். எனவே OPS நல்ல முடிவெடுக்க வேண்டிய அவசியம் எழுந்துவிட்டது. தொடர்ந்து இவர்கள் சேர்த்துக் கொள்வார்கள், அவர்கள் சேர்த்துக் கொள்வார்கள் என்று இருப்பதனால் எந்த விதமான பயனும் இல்லை.
மேலும் ஓபிஎஸ்ற்கென்று ஒரு தனித்த செல்வாக்கும் ஆதரவும் உள்ளது. அதனை வைத்துக்கொண்டு ஏன் நாம் மற்றவர்களுக்காக கால்கடுக்க நின்று கொண்டிருக்க வேண்டும்? நம்மை மதிப்பதும் இல்லை. எதற்காக நாம் அவர்களோடு சென்று அவர்கள் வெற்றிக்காக பாடுபட வேண்டும்? பதினெட்டாவது மக்களவைத் தேர்தலின் பொழுது ஒரே ஒரு தொகுதியை மட்டுமே விட்டுக் கொடுத்தார்கள். அதில் நாம் சிறப்பான வெற்றியை பெற்றோம். அதே ராமநாதபுரம் தொகுதியில் நீங்கள் போட்டியிட்டதை விட தேனி தொகுதியில் போட்டியிட்டிருந்தால்
நீங்கள்தான் அதில் வெற்றி பெற்றிருப்பீர்கள், மாற்று கருத்தில்லை. மேலும் கூட்டணி தர்மத்திற்காகவும் ttv தினகரன் கேட்டுக்கொண்டார் என்பதற்காகவும் நீங்கள் தேனி தொகுதியை விடுத்து ராமநாதபுரம் தொகுதியில் போட்டியிட்டீர்கள். ராமநாதபுரத்தில் நீங்களும் தோற்றீர்கள். தேனி தொகுதியில் ttv தினகரனும் தோல்வி அடைந்திருந்தார். இருவருமே தோல்வி அடைந்து விட்டீர்கள். இது நாம் கூட்டணி தர்மத்தை ஏற்றதால் வந்த வினை.
அதுவே அந்த கூட்டணியில் இல்லாமல் இருந்தால் நாம் சுயமாக ஒரு முடிவை எடுக்க முடியும் என கூறியுள்ளார்களாம். மேலும் பெரும்பாலான நிர்வாகிகள் தமிழக வெற்றிக் கழகத்தோடு தான் கூட்டணி அமைக்க வேண்டும் என கூறியுள்ளார்கள் என சொல்லப்படுகிறது. அதற்கு OPS அவர்களோ, நாங்கள் இத்தனை காலமாக எம்ஜிஆர் வாழ்க, ஜெயலலிதா வாழ்க என கூறியே பழக்கப்பட்டு விட்டோம். புதியதாக வந்த Vijay யோடு பயணிக்க எங்களுக்கு மிகப்பெரிய நெருடலாகவே இருந்து வருகிறது. மிக விரைவில் இது போன்ற ஒரு முடிவை எடுப்பதற்கு எங்களுக்கு சற்று தயக்கமாக இருந்து வருகிறது. மேலும் நாங்கள் அதிமுகவில் இணைவோம் என்ற எண்ணத்திலேயே இத்தனை ஆண்டுகளை கடத்தி விட்டோம். இனிமேலும் அது நடைபெறாது என்று தெரிந்த பின்பும் காலத்தை வீணாக்க விரும்பவில்லை. முதலில் நாங்கள் கட்சியை வலுப்படுத்த வேண்டும். கட்சியை வலுப்படுத்திய பின்னர் தான் கூட்டணி குறித்த முடிவை அறிவிக்க முடியும். NDA கூட்டணியில் நாங்கள் உள்ளோமா இல்லையா என்பதை மிக விரைவில் அறிவிப்போம். அது ஜூலை மாதம் ஏழாம் தேதியாக இருக்கும். எங்கள் கட்சியை வலுப்படுத்துவது மட்டுமே எங்களது ஒரே நோக்கம் என OPS தரப்பில் கூறப்பட்டுள்ளது. நன்றி.